கேள்வி பார்வையாளருக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் உச்சநீதிமன்ற வழக்கறிஞர் கேசவ் சார். வணக்கம்.
வணக்கம் தோழர். வணக்கம் தோழர்.
இன்றைய தினம் தமிழ்நாட்டு அரசியலில் அந்த கரூர் சம்பவத்துக்கு பிறகு நடிகர் அஜித் பேட்டி கொடுத்த பேட்டி வந்து வைரலாகிறது. பல கருத்துக்கள், பல தோழர்கள், பல இயக்கங்கள், ஊடகங்கள் பேசும் போது நம்ம பேசிதான் ஆகணும். அது எப்படி இத்தனை நாள் பதினஞ்சு வருஷம் அரசியலே பேசாத நடிகர் அஜித் தற்போது வந்து விஜய்க்கு ஆதரவாக வந்து பேச ஆரம்பிச்சிருக்கிறார். முதல்ல கரூர் துயரம் வந்து ஒரு நபருக்கு மட்டும் சம்மந்தம் இல்லைன்னு ஒரு கருத்தை வச்சிருந்தாரு. தற்போது வந்து rengarak pondey அவர் ஒரு ஆடியோ வெளியிட்டிருக்காரு. அதில் பார்த்தோம்னா விஜயை நான் குறிப்பிட்டு சொல்லல, விஜய்க்கு என்னைக்குமே நான் நல்லதா நினைச்சுக்கேன் ஒரு கருத்தை வச்சிருக்காரு. இதன் மூலமா அவர் ஏதோ அரச குற்றஞ்சாட்ட விரும்புறாரா?
கரூர் துயர சம்பவம் இருக்குல்ல, அதுக்கு காரணம் வந்து விஜய், தவெக, தவெக அணில்கள், புஸ்ஸி ஆனந்த், நிர்மல்குமார், ஆதவ் அர்ஜுனா, அந்த கட்சி நிர்வாகிகள் அம்புட்டு பேர் தான் காரணம்.
ஓகே,
மதியழகன், ராஜ்மோகன் எல்லாருமே தவெக தான் காரணம். இதான் உண்மை. இதை நம்ம மாத்தியெல்லாம் நம்ம பொய்யெல்லாம் பேச முடியாது. நமக்கு நம்ம உண்மையை தான் பேசுவோம், உண்மை பக்கம் தான் நம்ம நிற்போம். விஜய் தான் காரணம், விஜய் தான் பொறுப்பேற்கணும். விஜய்க்கு எந்த விதமான கூச்ச நாச்சம், மனிதாயமானம், மனித மாண்பு எதுவும் மயிரும் கிடையாது.
ஏன்?
இப்ப எதுவுமே கிடையாது. பொதுக்குழு கூப்பிட்டு சும்மா மௌன அஞ்சலி செலுத்திட்டு திமுக திட்டுறாங்க, முதலமைச்சர் மு க ஸ்டாலின் திட்டுறாங்க, துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் திட்டுறாங்க.
ம்
சம்பந்தமே இல்லை தமிழ்நாடு அரசுக்கு அந்த திமுக அதுவும் சம்பந்தமே கிடையாது. அவங்களை பொறுத்தவரை வந்து பாத்தீங்கன்னா தக்குரித்தனமான அரசியல் பண்ணிட்டு இருக்காங்க. இப்ப அந்த தக்குரித்தனமான அரசியலுக்கு பல தக்குரிகள் வந்து ஆதரவு தெரிவிச்சுக்கிட்டு இருக்கு. எனக்கு இன்னைக்கு அஜித்துடைய அந்த ஒரு காணொலி ஆடியோ பார்த்து அந்த நேர்காணல் அந்த chanakya ல போட்டிருந்தாப்புல, அவர் மிகப்பெரிய ஜேர்னலிஸ்ட், நம்ம ரங்கராஜ் பூண்டே, யார் பூண்டேவா பாண்டேவா?
பாண்டே
பாண்டே பெரிய ஜேர்னலிஸ்ட், அவர் சர்வதேச லெவலில் பெரிய ஜேர்னலிஸ்ட். chanakya வந்து உலகத்திலே நம்பர் ஒன் யூடியூப், ஒரு தாலி அறிவாளி ஜேர்னலிஸ்ட், உலகத்திலே நம்பர் ஒன் வந்து chanakya தான் ஊடகத்துல.
தமிழ்நாட்டில் உள்ள அறிவாளி ஜேர்னலிஸ்ட். ஏன் ஏன் அப்படி சொல்றீங்க?
ஆமா தோழர், அது வந்து பாத்தீங்கன்னா வந்து மூணு பர்சன்ட் கும்பல் இருக்குல்ல, பார்ப்பன கும்பலுக்கு ஆதரவா இயங்கக்கூடிய ஒரு சேனல். பிஜேபி, ஆர்எஸ்எஸ், சங்கிக சங்கி மங்கி தான் அதை பேசுவாங்க. நீங்க சங்கி மங்கியோட காணொலி, சங்கி மங்கியோட வீடியோ மட்டும்தான் அந்த சேனல்லே போடுவாங்க. இப்ப அஜித் சங்கி ஆயிட்டாருன்னா எனக்கு பயமா இருக்கு. எனக்கு நான் அவரை வந்து ஒரு ஜென்டில்மேன், ஒரு மரியாதைக்குரிய நபரா பாக்குறேன், நல்ல திரைத்துறையில ஒரு சிறந்த கலைஞரா பாக்குறேன், நல்ல ரேசரா பாக்குறேன், நல்ல மனிதரா பாத்துக்கிட்டு இருக்கேன். இப்ப இந்த ஆடியோ கேட்டோன்னா ஒரு சங்கியான எனக்கு சந்தேகமா இருக்கு.
ஏன் அப்படி சொல்றீங்க?
இல்ல அப்படிதான் நம்ம சந்தேகப்பட வேண்டியது இருக்கு. ஏன்னா யாரையுமே நம்ப முடியல. இப்ப தமிழ் சமூகத்துல நடிகனை நம்ப முடியல, கூத்தாடியை நம்ப முடியல, கூத்தாடி பசங்களை நம்ப முடியல, அரசியல்வாதிகளை நம்ப முடியல, யாரையுமே நம்ப முடியல. ஏன்னா எல்லாருமே பாஜக அரசு சங்கியா இருக்கான், பார்ப்பன கும்பல் அடிமையா இருக்கான், ஜாதி வெறி பிடிச்ச மத வெறி பிடிச்சவனா இருக்கான், மோடி அமித்ஷா கைக்கூலியா இருக்கான், கைப்பாவையா இருக்கான். அப்ப நமக்கு இப்ப அவர் வாங்கின பத்மபூஷன் விருது எல்லாத்தையுமே நம்ம கனெக்ட் பண்ணி பார்ப்போம். முட்டாள் கிடையாது, எல்லாத்தையும் கனெக்ட் பண்ணி பார்ப்போம்ல.
ஓகே
ஏன்னா நம்ம வந்து எப்படின்னா நம்ம வந்து ஒரு சமூக செயற்பாட்டாளர் இருக்கும்போது நமக்குள்ளேயே நம்ம ஒரு உளவுத்துறையை வச்சுக்கணும்.
ஓகே
அப்படிதான் நம்ம எல்லாத்தையும் பார்ப்போம். நம்ம லென்ஸ் போட்டு பார்க்குற லென்ஸே வேற மாதிரி இருக்கும், நம்ம கண்ணாடி.
ம் ஓகே.
அப்ப இப்ப அஜித் வந்து பத்மபூஷன் வாங்கினார். ஆங்கில நேர் ஊடகத்தை மட்டும்தான் அவர் பேட்டியை கொடுப்பாப்ல, அவர் தமிழுக்கெல்லாம் கொடுக்க மாட்டார். தமிழ் மக்கள் தான் அவரை வாழ வச்சாங்க, தமிழ்நாடு தான் அவரை வாழ வச்சிருக்காங்க. ஆனா தமிழ் ஊடகத்துல அவர் கொடுக்க மாட்டார்.
இன்னைக்கு கூட இன்னைக்கு கூட நான் ஒரு பச்சை தமிழன் வேற சொல்லியிருக்காரு.
பச்சை தமிழ்னு சொல்லுவாப்ல. அதுக்கெல்லாம் வந்து பச்சை தமிழ் எந்த அர்த்தத்தை சொல்றாரு நமக்கு ஒன்றும் புரியல. ஏன்னா அதுக்கடுத்து வந்து பாத்தீங்கன்னா வந்து திடீர்னு வந்து பாத்தீங்கன்னா வந்து சமூக செயற்பாட்டாளர்லாம் வந்து சில பேர் இருக்கிறாங்க, சுரண்டுறாங்க, சுரண்டி பொழைக்கிறாங்கன்ற மாதிரி ஏதோ வார்த்தையை சொல்றாரு, வதந்தியை பரப்புறாங்கன்னு சொல்றாரு, பல குற்றச்சாட்டு வைக்கிறாரு சமூக செயற்பாட்டாளர் மேல.
வதந்தியை வேற பரப்புறாங்கன்னு சொல்றாரு. பொய் சொல்ற.
அது யாரை சொல்றாருன்னு நமக்கு ஒன்றும் புரிய மாட்டேங்குது. எந்த சமூக செயற்பாட்டாளர் சொல்றாரு அப்படின்னு புரிய மாட்டேங்குது. அதுவும் அவர் போய் கொடுக்குற அந்த ஆடியோ ஒரு கால் மெசேஜா இருக்கலாம், இல்ல ஒரு இன்டர்வியூவா இருக்கலாம், ஒரு காணொலியா இருக்கலாம், அதை போய் rengarak pondey கொடுக்குறாரு பாருங்க. அது நமக்கு இன்னும் சந்தேகத்தை ஏற்படுத்துது.
ஏன்
ஏன்னா rengarak pondey வந்து அண்ணாமலைட்ட காசை வாங்கிட்டு தான் chanakya ஸ்டார்ட் பண்ணி ஓடிக்கிட்டு இருந்தாப்ல. அண்ணாமலைக்கு ஒரு வார் ரூம் ப்ரொமோஷன் ப்ரொமோஷன் ஒரு யூடியூப் சேனல் தான் chanakya.
ப்ரொமோஷன் பாலிமர் மாதிரி இது ஒண்ணு பாலிமர்.
பாலிமர்ல தாமரை, பாலிமர் வந்து அது வந்து அடுத்த கட்டம். ஃபர்ஸ்ட் தாமரை, அடுத்துதான் பாலிமர், அதுக்கப்புறம் தான் வந்து நம்ம rengarak pondey பாண்டே, நம்ம பீகார் rengarak pondey பீகார் இருக்காரு, தமிழன் கிடையாது.
இப்போ ஃபர்ஸ்ட் இடத்த பிடிக்கிறதுக்காக போட்டி.
அப்ப இவர் வந்து பச்சை தமிழன்றாரு, ஆனா பீகார்காரனுக்கு போய் இன்டர்வியூ கொடுக்குறாரு. அப்ப நமக்கு பயமா இருக்கு நமக்கு. இப்ப அஜித் மேலே எனக்கு சந்தேகம் வந்துருச்சு.
ஏன்
இப்ப நான் என்ன கேட்கறேன்னா, அஜித் எத்த எவ்வளவு வாங்கினாருன்னு தெரியல நமக்கு. விஜய்கிட்ட வந்து ஏன்னா ரெண்டு chanakya rengarak pondey பொறுத்தவரை கோடிகளை கொடுக்காம இன்டர்வியூ போட மாட்டார். நீங்க லட்சங்கள் கோடிகளை தட்டினா தான் அவர் காணொலி போடுவாரு, இன்டர்வியூ போடுவாரு, உங்களை பத்தி ப்ரொமோட்டே கொடுப்பாரு.
ஜிபே டிரான்சாக்ஷன் வந்தாதான்
அப்ப எனக்கு என்ன சந்தேகமா இருக்குன்னா, விஜய் வந்து ரங்கராஜ் பாண்டேக்கும் அஜித்துக்கு எவ்வளவு கோடி கொடுத்தாருன்னு நமக்கு டவுட் வருது நமக்கு.
எவ்வளவு கொடுத்துருப்பாருன்னு நினைக்கிறீங்க?
இல்ல பல கோடி கொடுத்துருப்பாப்ல, சொல்ல முடியாது, பத்து பத்து கோடி கூட கொடுத்துருக்கலாம். ஏன்னா காணொலி வந்து எத்த பத்து நிமிஷமா, அப்ப ஒரு நிமிஷத்துக்கு ஒரு கோடின்னு நினைக்கிறேன்.
ஆமா, ஒரு பத்து நிமிஷத்துக்குள்ள தான் இருக்கு. அஞ்சு நிமிஷம் அஞ்சு நிமிஷம் தான் பேட்டி வாக்குமூலம்.
அப்ப அஞ்சு நிமிஷம்னா அஞ்சு கோடி கொடுத்துருப்பாருன்னு நினைக்கிறேன். நான் ஒரு நிமிஷத்துக்கு ஒரு கோடின்னு கணக்கு வச்சுக்கோங்க. அவங்க கணக்கு போட்டு தான் rengarak pondey பில்லு போட்டு தான் கலெக்ட் பண்ணுவாரு. அது வந்து இப்ப நான் என்ன சொல்றேன்னா, rengarak pondey வந்து பாத்தீங்கன்னா ஜேர்னலிஸ்ட்ல ஒரு புரோக்கர்,
சவுக்கு சங்கம் மாதிரியா
சவுக்கு சங்கரை விட பயங்கரமான புரோக்கர். சவுக்கு சங்கர் லோக்கல் புரோக்கர், இவர் நேஷனல் புரோக்கர்.
தெரு சண்டை.
ஏன்னா பீகார்ல இருந்திருக்காரு. என்ன நீங்க எப்படி பேச, சவுக்கு சங்கர் தமிழன், என்ன தமிழன், அது லோக்கல் புரோக்கர் தான் சொல்ல முடியும். இது பீகார்ல இருந்து இறங்கி பழக்க வந்தவர், பீகார்ல இருந்து. அவர் குடும்பமே பீகார்ல இருந்து. பீகார் நிலைமை ரொம்ப மோசமா நான் சொல்லியிருக்கேன்ல, ரொம்ப பஞ்சம், வறுமை, ஏழ்மை, படிப்பு இல்ல, வேலை இல்ல, சம்பாத்தியம் இல்ல.
எங்க பார்ப்பனரே இங்க ஓடி வந்திருக்காருன்னா அப்படின்னு சொல்றீங்களா?
அப்படி வந்தேரியா வந்து வந்தேரியா பிழைக்க வந்த கூட்டம் தான் rengarak pondey. இப்ப ரங்கராஜ் பாண்டேக்கு அஜித் வந்து பேட்டி கொடுத்து அதை பச்சை தமிழ்ன்றாரு. என்னால அதை ஏத்துக்க முடியல. இப்ப சந்தேகம் வருது எனக்கு. இப்ப அஜித் வந்து எப்படி நீங்க கூச்சமே இல்லாம விஜய் ஆதரிக்கிறீங்க?
கூச்சம் இருக்கா இல்லையா உங்களுக்கு? மனிதாபிமானம் இருக்கா இல்லையா?
ஆனா அவர் அவர் மட்டும் காரணம் இல்லை அப்படின்னு சொல்றாருல.
ஈரம் இருக்கா இல்லையா? தோழர், நான் சீரியஸா பேசுறேன் தோழர், இது நகைச்சுவைக்குரிய விஷயம் கிடையாது.
ஓகே
விஜயால தான் நாற்பத்தோரு பேர் செத்து போனான் கரூர்ல. எப்படி அஜித் அதை ஆதரிக்கிறீங்க நான் கேட்கிறேன். விஜய்க்கு நான் நல்லதான் நினைப்பேன், நீங்க எப்படி சொல்ல முடியுது உங்களால? எப்படி சொல்ல முடியுது உங்களால? அதிமுக ஆட்சியில அவ்வளவு பாலியல் அக்கிரமங்கள், பெண்களுக்கு எதிரான வன்முறைகள், பொள்ளாச்சி துப்பாக்கி சூடு, தூத்துக்குடி துப்பாக்கி சூடு, ஸ்டெர்லைட், எவ்வளவு போராட்டங்கள், விவசாயிகள் பிரச்சனைகள், டெல்டா மாவட்ட விவசாயிகள் பிரச்சனைகள், மாணவர்கள் போராட்டம், எத்தனை ஜல்லிக்கட்டு போராட்டம், இப்படி நான் லிஸ்ட் போட்டுக்கிட்டே போவேன்.
ஓகே
எவ்வளவு நடந்துச்சு. அஜித் ஏன் குரல் எழுப்பல? விஜய் ஏன் குரல் எழுப்பல? அந்த அம்மா ஜெயலலிதா அம்மா இருக்கப்ப நீங்க என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? இவங்க எல்லாருமே நல்லா நடிச்சு பல கோடி சம்பாரிச்சு அவங்க விருப்பப்பட்ட வாழ்க்கை ரேஸுக்கு போவாங்களாம், வெளிநாட்டுக்கு போவாங்களாம், ஊர் சுத்த போவாங்களாம், அவங்க சுகபோக வாழ்க்கையை வாழ்வாங்களாம், மக்களை சந்திக்க மாட்டாங்களா, ரசிகரை சந்திக்க மாட்டாங்களா. ஆனா ரசிகர் வந்து படம் பார்க்கணும், டிக்கெட்டுக்கெல்லாம் காசு கொடுக்கணும். இந்த ஏழை எளிய ஒடுக்கப்பட்ட தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட ரசிகர் ரத்தத்தை உறிஞ்சிதான் இந்த அளவுல இருக்கிறாங்க.
ஐம்பது படம் நடிக்கிற வரைக்கும் அமைதியா இருந்துட்டு இப்போ வந்துட்டு முதல் காட்சியெல்லாம் ரத்து பண்ணுன்னு சொல்றாரு.
அப்ப நீங்க நல்லா யோசிச்சு பாருங்களேன், இவங்க எல்லாம் நல்லா செட்டில் ஆனதுக்கு அப்புறம் இவங்க எப்படி பேசுறதுன்னா ஊருக்கு உபதேசம் பண்றது.
ஆமா, பதினஞ்சு வருஷம் சும்மா தானே இருந்த.
தயவு செய்து பண்ணாதீங்க. நீங்க நீங்க இந்த மாதிரி போலியா பண்ணாதீங்கன்னு நான் சொல்றேன்.
இப்ப அதான் நம்மளோட ஒரு கருத்து.
ஏன்னா நீங்க வந்து எவ்வளவு பேசுங்க அஜித், நீங்க எவ்வளவு வேணாலும் பேசுங்க, சமூகம் சார்ந்து அரசியல் சார்ந்து கருத்தை பதிவு பண்ண. விஜய்க்கு நான் நல்லது நினைக்கிறேன், இந்த தப்புக்கு நம்ம எல்லாரும் தான் பொறுப்புன்னா இந்த பருப்பை நாங்க எங்களால ஏத்துக்க முடியாது.
ஓகே,
இந்த பொறுப்பு பருப்பை எங்களால ஏத்துக்க முடியாது. விஜய் தான் காரணம். வன்மையான கண்டனம் பதிவு பண்ண அஜித்துக்கு இது இருக்கா, திராணி இருக்கா, தைரியம் இருக்கா? நான் கேட்கிறேன், ஓப்பனாவே நான் கேட்கிறேன், கேளுங்க தைரியமா, உண்மை பக்கம் நில்லுங்க.
பயப்படுறாரா விஜய் நினைச்சு?
நீங்க நீங்க பாட்டு உட்காந்து விஜய்க்கு நல்லதுன்னு நினைக்கிறேன், இதுக்கு நம்ம எல்லாரும் தான் பொறுப்பு, ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ ரத்து பண்ணணும், இது என்ன பேச்சுதுன்னு நான் கேட்கிறேன். இன்னைக்கு நீங்க எல்லாருமே ஃபீல்ட் அவுட் ஆயிட்டீங்க, விஜயும் அஜித்தும். இன்னைக்கு இவர் வந்து ஃபீல்ட் அவுட் ஆனனால இவர் ரேஸுக்கு நோக்கி ஓடுறாரு. விஜய் வந்து ஃபீல்ட் அவுட் ஆனனால சினிமா விட்டுட்டு அரசியலுக்கு வர்றாரு.
ஓகே,
இதுதான் உண்மை. ரஜினிகாந்த் கமல்ஹாசன் எவ்வளவு பாராட்டணுங்க, உண்மையிலே சொல்றேங்க. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் வந்து பாத்தீங்கன்னா இந்த வயசுல நடிச்சுக்கிட்டு இருக்காரு. அரசியலுக்கு அவர் தெரிஞ்சு போச்சு, பிஜேபி ஆர்எஸ்எஸ் நம்மளை தூக்க பாக்குறேன், நம்மளை கவ்விட்டு போக பாக்குறாங்க, சங்கி கும்பல் நம்மளை அழிச்சிருவாங்க, உடல்நிலை உடல் ஆரோக்கியம் சரியில்லைன்னு காரணத்தை காமிச்சு தப்பு ஸ்டாப்ல ஆர்எஸ்எஸ் பிஜேபி அமித்ஷா மோடி கும்பல்ட்ட இருந்து குருமூர்த்தி துக்ளக் ஐயர் குருமூர்த்தி இருக்கான் பாருங்க மயிலாப்பூர், ரஜினியை வச்சு ட்ரை பண்ணான் அரசியல் கொண்டு வர்றதுக்கு. எப்படியோ ரஜினி தப்பு ஸ்டாப்ல. கமல்ஹாசன் பரவாயில்ல, அரசியலுக்கே வந்தா கூட இன்னைக்கு திமுக சேர்ந்து இந்தியா கூட்டணியோட சேர்ந்து சரியான கருத்தியல் சார்ந்து நிக்கிறாரு.
மக்களுக்கு எது தேவையோ அதை பேசுறாரு.
மக்களுக்கு எது தேவையை பேசுறாப்புல பாஜக ஆர்எஸ்எஸ் கடுமையா எதிர்க்கிறாரு.
அப்ப ரஜினி அளவுக்கு விஜய் இல்ல, அஜித் இல்லையா?
வேஸ்ட்டுங்க இவங்க ரெண்டு பேரும். இவங்க ரெண்டு பேரும் வந்து ஃபீல்ட் அவுட் தோழர், ஃபீல்ட் அவுட் ஆறாங்க தோழர், நல்லா புரிஞ்சுக்கோங்க.
ஆ ஆ ம்
வேஸ்ட்னா எந்த பார்வையில் நான் சொல்றேன்னு புரிஞ்சுக்கோங்க. நீ வந்து எத்தனை வயசானாலும் நிக்கணும். ரஜினி கமல் மாதிரி இந்த ஏஜ் நடிக்கிறாங்களா இல்லையா? விக்ரம் இப்போ வந்து நீ எத்தனை தக் லைஃப் ஃபிளாப் ஆஃப் சக்சஸோ அதை விட்டுருங்க, களத்தில் நிக்கிறாங்கல்ல எழுபத்தஞ்சு எழுபத்தி எழுபத்தி எட்டு எண்பது வயசுலயும்.
நாட்டுக்காக ரத்த சிந்த போறேன்னு சொல்றாரு அஜித்.
தோழர் இவ்வளவோ சேவைகள் செய்யறாங்க, களத்துல நிக்கிறாங்க.
ஓகே
அரசியல் வர்றாரு கமல்ஹாசன், இன்னைக்கு வந்து எம்பி இருக்காரு. இதெல்லாம் பாராட்டப்பட வேண்டிய விஷயம்.
ஓகே,
நீங்க ரெண்டு பேரும் சமூகத்துக்கு என்ன கிழிச்சீங்கன்னு நான் கேட்கிறேன். இப்படிதான் நான் பேசுவேன். நான் என்ன செஞ்சீங்க நீங்க? உங்க ரசிகர்களுக்கு என்ன செஞ்சீங்க? மக்களுக்கு என்ன செஞ்சீங்க? என்ன தொண்டு செஞ்சீங்க? மக்களுக்கு என்ன சேவை செஞ்சீங்க? மக்களுக்கு அறிவு சார்ந்த ஏதாவது பேசியிருப்பீங்களா? அந்த மக்கள்கிட்ட வேலைக்கு போங்கடா, படிங்கடா, சம்பாதிங்கடா, ஜாதி வேணாம், மதம் வேணாம்டா, எல்லாரும் ஒற்றுமையா இருப்போம் பேசியிருப்பீங்களா நீங்க? ஒடுக்கப்பட்ட, தாழ்த்தப்பட்ட, பிற்படுத்தப்பட்ட, நலிந்த விளிம்பு நிலை சாமானிய மக்களுடைய பணம் தானே உங்க டிக்கெட்டு. அவங்க ரத்தத்தை உறிஞ்சு தானே நீங்க பல கோடி சம்பாரிச்சு உட்காந்துருக்கீங்க. இந்த மக்களுக்கு நீங்க ஏதாவது நல்லது செஞ்சிருப்பீங்க ரெண்டு பேரும்? ஓப்பனாவே நான் பேசுறேன். இப்ப வந்து வக்காலத்து வாங்குறீங்க உட்காந்துக்கிட்டு. எனக்கு வந்து என்ன அதிர்ச்சினா, ரங்கராஜ் பூண்டே வந்து சம்மந்தமே இல்லாத கொஸ்டின் கேட்டிருக்கோம். அவர் என் பத்த எல்லாம் ஆன்சர் பண்ணிட்டு போட்டோம். அதை எனக்கு கவலை கிடையாது. நீ தமிழனா, பச்சை தமிழன், சிவப்பு தமிழன், ஆரஞ்சு தமிழன் எனக்கு தேவை கிடையாது. எனக்கு நீ வேற என்ன வேணாலும் பேசிட்டு போ, அதை எனக்கு கவலை கிடையாது.
மனிதன்றது நம்ம முக்கியம்.
நீ என்ன வேணாலும் பேசிட்டு போ. விஜய்க்கு நீ எப்படி ஆதரவு தெரிவிக்கலாம்? நல்லது நினைக்கலாம் நீ. எனக்கு அது ரொம்ப வருத்தம் வருத்தம் எனக்கு. எப்படி நீங்க நான் விஜய்க்கு வந்து நல்லது நினைக்கலாம்? விஜய் பண்ணதெல்லாம் நாசகார வேலை தோழர். அந்த கரூர் நிகழ்வு இருக்குல்ல தோழர், பஸ்ல போயிட்டு இருக்கு அந்த கேரவானு லைட் ஆஃப் பண்ணி ஆஃப் பண்ணி சைக்கோ மாதிரி ஏதாவது பண்ணிட்டு இருக்காரு. ஒரு மனநலம் பாதிக்கப்பட்ட மாதிரி தோழர். சேடிஸ்ட் ஆட்டிடியூடு. லைட் ஆன் பண்ணி ஆன் பண்ணி ஆஃப் பண்றாரு. அப்ப விஜயோட முகம் வந்து அந்த லைட்ல off on off on off on off on ஆகும்போது ரசிகர்கள் பார்க்க ஆர்வமா ஓடி வராங்க. அப்படி முந்திக்கிட்டு வரும்போது தான் அந்த சம்பவம் நடக்குது.
Okay
Four K eight K videos எடுத்திருக்காங்க ஜனநாயகன் படத்துக்காக. இதுதான் நமக்கு வந்திருக்கக்கூடிய உண்மை தகவல். சிபிஐ விசாரணையில வரும், கண்டறியப்படும் எல்லாமே.
ஓகே,
பிஜேபி ஆர்எஸ்எஸ் வச்சு செய்வான் விஜயையும் தாவேகாவையும்.
ம்
அப்ப இது விஜயோட தவறா நடந்தது.
ஓகே.
எட்டரை மணிக்கு நிகழ்ச்சியில இருக்கணும், எட்டரைக்கு தான் வீட்டுல இருந்தே கிளம்புறாரு. அப்ப நீங்க அப்படிப்பட்ட நபர் நல்லா நினைப்பீங்களா? நீங்க சொல்லுங்க, நீங்க ஏன் தவற கண்டிக்க மாட்டீங்க? விஜயா இருந்தா யாரா இருந்தா குற்றம் நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமே. எவ்வளவு பெரிய அப்பாட்டக்காரா இருந்தாலும் கவலை இல்லை. நீ யார வேணாலும் இருந்துட்டு போ, நீ ஒரு நடிகை அவ்வளவுதான், கூத்தாடி, இப்படிதான் நான் பேசுவேன். அப்ப நீங்க உட்காந்து கண்டிச்சுக்கிட்டு கண்டிக்காம நீ உட்காந்து ரசிச்சுக்கிட்டு இருக்கீங்க. எல்லாரும் தான் பொறுப்புனா என்ன இது? அப்பாவி ரசிகன் போய் பார்க்க போறேன் விஜய், நம்ம திரையில பார்த்தோம் தரையில பார்ப்போம்னு சொல்லி. அப்ப அவன் வந்து இவர் பிளான் பண்ணி ஒரு டிராப்ல விழ வச்சு கொலை பண்ணிட்டாரு. நாற்பத்தொரு பேர் படுகொலை. அது அது விபத்து படுகொலை, விபத்து காரணம் விஜய். அப்ப அதை வந்து நீங்க மட்டும் உட்கார்ந்துகிட்டு வந்து நல்லதுதான் நினைக்கிறேன், நம்ம எல்லாரும் தான் பொறுப்பு, நான் விஜய்க்கு எதிராக எந்த நேர்காணல் கொடுக்கல, ஏன் பயப்படுறீங்க, தைரியமா பேசுங்க நீங்க. அப்ப எனக்கு இப்ப சந்தேகமா இருக்கிறேன், பாஜக ஆர்எஸ்எஸ் இயக்குறாங்களா இல்ல எல்லாரும்? இப்ப பாஜக ஆர்எஸ்எஸ் தான் விஜய்க்கு பேமெண்ட் கொடுத்துக்கிட்டு இருக்கு. இப்ப இந்த எட்டு கோடி கொடுத்தாங்க இல்ல நாற்பத்தொரு பேர் செத்ததுக்கு, ஆதவ அர்ஜுனா தான் எட்டு கோடி கொடுத்துருக்காரு. இப்ப எப்படின்னா இவன் எப்படின்னா வந்து நீங்க செலவு பண்ணுங்க, எலெக்ஷன் டைம்ல மொத்தமா பில்லு கொண்டு வாங்க. இந்த இதெல்லாம் பண்ணுவாங்கல்ல, அப்ரண்டிஸ் வேலைக்கு போறவங்க பண்ணுவாங்க இல்ல, ரெப்பு ரெப்பு மெடிக்கல் ரெப்லாம்
<laughs> கல்யாண காது குத்துக்கு மொத்தமா ஒரு கடையில வாங்கிக்கிறது, விசேஷம் முடிஞ்சோன்னு கொடுக்கறது.
அந்த மாதிரி மொத்த பில்லையும் கொண்டு வாங்க, நாங்க செட்டில் பண்ணிடுவோம் டெல்லியில சொல்லிட்டாங்க பாஜ பிஜேபி ஆர்எஸ்எஸ் மோடி அமித்ஷா. இப்ப எனக்கு என்னன்னா அஜித் எதுவும் பேமெண்ட் வேண்டாம்னு பயமா இருக்கு நமக்கு.
இல்ல அவர் அப்படி இருப்பாரு, நேர்மையான ஒரு நடிகர்.
சொல்ல முடியாது, யாரையும் நம்ப முடியாது அந்த காலத்துல, யாருமே நம்ப கூடாது.
நடிகர்னா நம்ப கூடாதுன்றீங்க.
நான் வந்து நடிகர்கள் கூத்தாடிகள் யாரையுமே நான் நம்புறது கிடையாது. இப்ப நமக்கு வந்து நமக்கு கொஞ்சம் இது கொஞ்சம் பயமா இருக்கு நமக்கு.
இருந்தாலும் அஜித் நல்ல மனிதர், ரேசர்.
ஏங்க அதெல்லாம் வந்து யாரையுமே நம்ப முடியாதுன்னு சொல்லிட்டேன்.
ம்
இவர் பேசுனது வந்து எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு. எனக்கு
இல்ல அப்ப உங்களுக்கு chanakya தவிர்த்து வேற டிவில கொடுத்தா ஓகேவா?
chanakya வந்து ஒரு சேனல் ஆங்க. முதல்ல பார்ப்பனிய கருத்தியலை, இந்துத்துவ மதவெறி கருத்தியலை, ஜாதி வெறி கருத்தியலை, பிற்போக்கு சிந்தனைகளை, தமிழ் சமூகத்தை பிளவுபடுத்தக்கூடிய சிந்தனைகளை விதைச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு சேனலுங்க அது.
ம் ஓகே.
chanakya ஒரு சேனல் ஆங்க முதல்ல, யூடியூப் சேனல் ஆங்க அது முதல்ல. முதல்ல அதெல்லாம் ஒரு ஊடகமா நான் கேட்கிறேன்.
ம்
ரங்கராஜ் பாண்டே பெரிய ஊடகவியலாளரா? ரங்கராஜ் பாண்டே வந்து பீகாரி, நீ தமிழனே கிடையாது முதல்ல. நீ என்ன, உனக்கு என்ன உரிமை இருக்கு தமிழ்நாட்டுக்குள்ள வந்து எங்களுக்கு வந்து உபதேசம் பண்றதுக்கு? தமிழ்நாட்டு மக்களுக்கு உபதேசம் பண்ண உனக்கு என்ன உரிமை இருக்கு? நீ வந்தே நீ பொழைக்க வந்திருக்க நீ தமிழ்நாட்டுக்கு, நீ எப்படி பேசலாம் உட்காந்துக்கிட்டு? தமிழ்நாட்டு மக்களுக்கு நீ இப்ப பாடம் எடுக்கிறியா நீ? திமுக எதிரா, மதசார்பற்ற ஜனநாயக சக்திகளுக்கு எதிரா, இந்தியா கூட்டணிக்கு எதிரா நீ வேலை பார்த்துக்கிட்டு இருக்க. பாஜக ஆர் எஸ் எஸ் கைக்கூலி. இப்ப பாஜக ஆர் எஸ் எஸ் கைக்கூலி ஊடகம் chanakya, பாஜக ஆர் எஸ் எஸ் கைக்கூலி ரங்கராஜ் பாண்டே. அஜித் ஏன் அவனுக்கு போய் நேர்காணல் கொடுத்தாரு? பதில் சொல்லுங்க.
அப்ப அவர் சங்கியா?
சொல்ல முடியாது, சங்கியா இருக்கலாம்ல.
ம்
நான் இப்படித்தான் பேசுவேங்க, என்ன வேணா நினைச்சுப்போம், அது கவலை கிடையாது. உண்மையை தான் நான் பேசுவேன். எனக்கு சந்தேகம் வருது இல்ல, எங்க எவ்வளவு ஊடகங்கள் இருக்கு தமிழ்நாட்டுல. சன் டிவி கொடுத்துருக்கலாம், கலைஞர் செய்திகள் கொடுத்துருக்கலாம், எவ்வளவு ஊடகம் இருக்கு.
இல்ல இது கூட ஒரு ஆதரவு கட்சினாவும் புதிய தலைமுறைன்னு ஒரு சொல்லுவாங்க.
ஆஹ் புதிய தலைமுறை கொடுத்துருக்கலாம், இல்ல ஆதன் தமிழ் கூட கொடுத்துருக்கலாம்.
நியூஸ் எயிட்டின் இருக்கு, நியூஸ் செவன் இருக்கு.
எவ்வளவு நல்ல ஊடகங்கள் யூடியூப்லயே இருக்குது, நடுநிலையா செயல்படக்கூடிய ஊடகங்கள் எவ்வளவோ இருக்கு.
அதுல கமெண்ட் செக்ஷன்ல பாத்தீங்கன்னா உள்ள பாத்தீங்கன்னா ஒரு ரெண்டாயிரம் பேர் கமெண்ட்ஸ் பண்ணிருக்காங்க. பாண்டிய அண்ணா உங்களை மாதிரி ஒரு ஊடகவியலாளர் வருமா, உங்களை மாதிரி நேர்மையான போராளி வருமா?
அது சங்கி பண்ணிருப்பேன், பார்ப்பன அந்த மூணு பர்சன்ட் கும்பல் பண்ணிருப்பாங்க. நான் என்ன சொன்ன தோழர், நான் என்ன சொன்ன தோழர், chanakya க்கு நீங்க எப்படி கொடுக்குறீங்க?
அதுவும் ப்ரொமோஷனா? ஓகே.
இப்ப ரங்கராஜ் பாண்டே போன்ல ரெக்கார்ட் பண்ணாருன்னு வச்சுக்கோங்க, அதை உங்ககிட்ட ஆடியோவோ வீடியோவோ ஏதோ ஒண்ணு எப்படி வேணாலும் இருக்கட்டும் அந்த நேர்காணல்.
இல்ல ஆடியோவே போட்டுக்கன்னு வைங்க. ம் ம்
ரங்கராஜ் பாண்டே உங்கள்கிட்ட பெர்மிஷன் கேட்டிருப்பாரா இல்லையா? நான் வெளியிட போறேன், அது பார்ப்பன ஊடகம் chanakya ஆர்எஸ்எஸ் பிஜேபி ஊடகம், இவர் வெளியிடுங்க அப்படின்னு பெர்மிஷன் கொடுத்திருக்காரு. அப்ப என்ன அண்டர்ஸ்டாண்டிங் நான் கேட்கிறேன்?
ஓகே
அது ஜென்டில்மேன் அக்ரிமெண்டா இல்ல வேற எதாவது அக்ரிமெண்டா?
ஓகே பாப்பா ம்
இப்ப எனக்கு வந்து இது அதிர்ச்சியா இருக்கு. அஜித் அவர்கள் போகின்ற பாதை என்பது எனக்கு ரொம்ப அச்சமா இருக்கு. இன்னொரு விஜய் உருவாகிறாரான்னு எனக்கு பயமா இருக்கு.
ஓகே தோழர், மிக்க நன்றி.